Hi, hello, வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கார்டனுக்கு தான். ஸோ கார்டனில் என்னென்ன இருக்குதுன்றதை பார்க்க போகிறோம். இங்கே ஒருத்தர் கார்டனில் வேலை செய்வோன்னுட்டு வந்தார். ஆனால் சர்வீஸாக படுத்திருந்தோம். என்ன குடிக்கிறீங்க?
தேத்தனி.
சாய். ஆறாரோ நல்லா இருக்கேண்ணா.
ஓகே ஓகே ம்.
ஸோ இதான் எங்களோட குட்டி தோட்டம். இப்போ தான் பின்னேறோம். ஸோ இன்னும் தண்ணி விடலை, இன்னும் தண்ணி விட போகிறோம். இதில் வந்து பீட்ரூட், அப்புறம் மிளகாய் செடியில் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இங்காலையும் கொஞ்சம் பீட்ரூட் இருக்குது. நல்லா கோல் ரேப்பி இருக்குது. சலாட் இடைக்குள்ள டொமேட்டோ போட்டிருக்கோம். அப்புறம் இது எங்களோட அத்திப்பழ மரம் பார்த்தீங்கன்னா தெரியும், காய்ச்சிருக்கு. இது எங்களோட வாழை மரங்க கொஞ்சம் குட்டி போட்டிருக்கு. போன முறை வந்து அதிலிருந்து இதை பிரிச்சிட்டோம். மற்ற இதெல்லாம் கொஞ்சம் பிரித்து வைக்கணும். இப்போ மழை பெஞ்சதால் கணக்க நத்தியல் வந்து சலாட்டு வச்சு நாங்கள் இன்னும் கொஞ்ச நாளால் சலாட்டு எல்லாமே எடுத்துடணும். தேனீக்கள் எல்லாம் தேன் குடிக்கணும். இதுலேயும் ஒரு சின்ன அத்தி மரம் வச்சுனாங்க. இதுலேயும் காய் இருக்குது. சலாட். ஸோ இதுக்கு இன்னும் கொஞ்சம் வெயில் போனதுக்கப்புறம் தண்ணி விடணும். இதுலேயும் கொஞ்சம் பழங்கள் காய்ச்சிருக்கு. பக்கத்து வீட்டில் ஒரு பெரிய நாய் ஒன்று இருக்குது. இந்த மரத்துக்கு ஒரு வருத்தம் ஒன்று வந்துடுச்சு. இதில் நல்லா காய் காய்க்கும், ஆனால் உள்ளுக்குள்ளெல்லாம் பிறகு பூச்சிகள் இருக்கும். ஆனால் நாங்கள் இதை வெட்டலை. எல்லாரும் சொன்னாங்க இதை வெட்டுங்க, ஆனால் இது நல்லா இணல் தரக்கூடிய மரம். அந்த மரத்தில் தான் நாங்கள் இது போட்டுட்டு படுத்திருக்கிறது. அதனால் அதுக்கு யூஸ் ஆகட்டும்னுட்டு விட்டோம். இது எல்லாமே எங்களோட மின்ட். இது எங்களோட திராட்சை பழம்.
லெவண்டர் வச்சுருக்கோம். என்னன்னு சொல்கிறது, கொசுவு வராமல் இருக்கிறது. கொசுவு வராது இந்த லெவண்டருக்கு. இது எங்களோட அத்தி மரம். ஹாய் தேவ, ஹலோ. பாருங்க, இதில் ஸ்ட்ராபெரி நல்ல அழகா இருக்கு, சிவப்பா. ரெண்டு. இது இன்னொரு மின்ட். இன்னும் ரெண்டு வெரைட்டி மின்ட் இருக்கு. இது ஒரு சாதி, இது இன்னொன்று. இது வந்து டீக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சலாட், நூடுல்ஸ் இதுக்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரோஸ்மரி. எங்களையும் ஒரு வாழை நிற்கிது. நாங்கள் ஆரம்பத்தில் ஒரே ஒரு வாழை தான் வச்சோம். இப்போ எல்லாம் குட்டி போட்டு கணக்கு நிற்கிது. இது எங்களோட ஆப்பிள் மரம். பாருங்க, ஆப்பிள் காய்ச்சிருக்கு. இந்த ஆப்பிள் கொஞ்சம் பெருசானதும் எனக்கு உப்பு தூள் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த ஆப்பிளில் கொஞ்சம் அந்த காய் பதம் இருக்கும்போது புளிப்புத்தன்மை இருக்கும். ஸோ உப்புத்தூள் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி, இது தானாக வந்த ஸ்ட்ராபெரி. எங்களோட ரோஸ், எங்களோட செவந்திப்பு வச்சுருக்கோம். இதில் நாங்கள் மழை தண்ணி சேர்க்குறது. இந்த தண்ணி தான் பெரும்பாலும் நாங்கள் பூங்கண்டலுக்கு வருது. இதை பார்த்தீங்கன்னா தக்காளி காய்க்க தொடங்கிட்டு அதுக்கு இப்போ கிளி போட்டுட்டு இந்த இதுக்கும் இதுக்கும் நடுவே வர்ற இதை அப்படி பிச்சு விட்டுடணும். இதுக்கு தடி ஒன்று நடணும். தடி நட்டு வச்சு இவருக்கும் கிளிப்ப மாட்டோம். இவருக்கும் கிளிப்பை மாட்டிட்டு ஸோ இதுக்கெல்லாம் வளரணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பூக்குது. ஸோ இதுக்கும் இது நடுவே இருக்கிறத வெட்டி விட்டுரும். அப்புறம் இதுக்கு நடுவே இருக்கிறதையும் பிக்கணும். இதுவும் நார்மலாக பிச்சிடணும். இதில் பூ பூக்குது, இதில் காய் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இது இந்த நடு தண்டு, இது சைடில் போகிறது, இதுக்குள்ள நடுவில் ஏதாச்சும் வந்தால் அதை பிச்சிடணும். அப்போ தான் இந்த பழத்துக்கு அதோட சக்தி எல்லாம் போகும். தடி நட்டுட்டு
போட்டு நான் உங்களுக்கு அந்த இதில் வாட்ஸ்அப்பில் ஃபேமிலி சாட்டில்.
பச்சை மிளகாய் வருது, கொச்சிக்காய். இவ்வளோ எடுத்துட்டு வந்தோம். கழுவிட்டு
Die Ukraine braucht händeringend Lebensmittel, Medizin.
ஏ ஹோய். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கன்றுகளுக்கும் தண்ணி விட்டாச்சு. அப்புறம் தேவையில்லாத புல்லுகள் எல்லாம் வெட்டியாச்சு, எடுத்தாச்சு. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து சன்செட் ஆகிட்டு இருக்குது.
ஏ.
இது வந்து வெட்டிய புல். இதை வந்து நாங்கள் இதுக்குள்ளே போட்டுட்டு அதை வந்து கம்போஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்து நல்ல சத்துள்ள ஒரு மண் கிடைக்கும் எங்களுக்கு. அதை போட்டு கிளறிட்டு தான் பிறகு பயிர்கள் பயிர்களை வந்து நடுறது.
ம்
இந்த கிடைச்சது
ஸோ நான் இப்போது ரெண்டு சலாட் வெட்டியாச்சு. நாங்கள் வந்து ஆரம்பத்தில் srilankaவுக்கு ஹாலிடேக்கு போனபடியாக அந்த விதைகள் போட்டு எடுக்கிற டைமில் வந்துட்டு நாங்கள் இங்கே நிற்கல. இந்த தோட்டம் ஃபுல்லாகவே வந்து இந்த சலாட் போட்டதாக இருக்கட்டும், எல்லா கன்று நட்டதும் வந்து இவங்களோட அம்மா, அதாவது என்னோடய அத்தை தான். அவங்க தான் இந்த கார்டனை வடிவாக பராமரிச்சிட்டு இருந்தாங்க.
நாளைக்கு லஞ்சுக்கு சலாட் அப்படிங்க. இதுக்கு tamil என்ன பேர்?
தமிழில் என்னென்று சொல்லுவார்கள் என்றால் கமெண்ட் பண்ணுங்க.
இப்படி இருக்கும்.
ஓகே, அங்கெல்லாம் இருக்கு.
srilankaல இருக்கும்.
ஓ.
நான் சாப்பிட்டதில்லை.
ஸோ இது வந்து குட்டியாக இந்த வருஷத்தோட gartenupdate. உங்களுக்கு garden வீடியோ பிடிச்சிருக்கா இல்லை என்ன மாதிரியான வீடியோக்கள் பிடிக்கும்ன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.